சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார், சமீபத்தில் நடிகையும் ரேடியோ ஜாக்கியுமான சுசித்ரா அவர்கள் வந்து பலவிதமான கருத்துக்களை வந்து இங்கே முன் வச்சிருக்காங்க. நீங்கள் அந்த வீடியோ கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க.
பார்த்தேன்.
இந்த நிகழ்வை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இப்போ இணையதள உலகத்தில் வந்து ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கிறது சுசித்ராவோட பேட்டி தான். ஏன்னா போகிற போக்கில் அவங்க வந்து நிறைய பேரோட ட்ரௌசரை காட்டி விட்டு போயிட்டாங்கன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து பல பகிரங்கமாக பகீர் குற்றச்சாட்டுகளை வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. அதை பார்க்கும்போது வந்து கோபத்துக்கு பதில் உண்மையில் பரிதாபமாக தான் இருந்தது ஆக்சுவலாக. ஏன்னா அந்த சுசித்ரா வந்து ஒரு மேடை பாடகியா அல்லது ரேடியோ ஜாக்கியா எந்த அளவுக்கு வந்து கெத்தாக சுற்றிக்கிட்டு இருந்ததுங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அந்த பொண்ணு வந்து இப்போ இந்த அளவுக்கு இவ்வளோ தூரத்துக்கு வந்து ஒரு மோசமான நிலையில் ஒரு உடைந்த மனநிலையில் பேசுகிறத பார்க்கும்போது வந்து கொஞ்சம் பரிதாபமாக தான் இருந்தது. அதே நேரத்தில் சுசித்ரா சொல்லியிருக்கிற எல்லாமே உண்மையாக இருக்கும் அல்லது இதெல்லாம் வந்து நடந்திருக்குமா அப்படின்னு ஒரு சந்தேகமும் வந்து இருக்கத்தான் செய்யுது. அது எல்லாத்தையுமே நம்பவும் முடியல நம்மால்.
இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நடிகர் தனுஷ் அவர்களும் நடிகை மீனா அவர்களும் திருமணம் செஞ்சுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பேசியிருக்காங்க. இந்த நிகழ்வுலாம் வந்து உண்மையில நடக்க சாத்தியமா? அப்படியே இருந்தால் கூட இந்த விஷயங்களை எப்படி இவங்களுக்கு தெரிய வரும்?
இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இவங்க யாரையெல்லாம் குற்றம் சொல்கிறாங்களோ அல்லது எந்தெந்த நிகழ்ச்சியெல்லாம் ஒரு குற்றமாக இவங்க ப்ரெசன்ட் பண்ணுறாங்களோ அதிலெல்லாம் வந்து இவங்களும் உடந்தையாக இருந்திருக்காங்க அப்படின்னு தான் அர்த்தம். இவங்களும் கூட இருந்திருக்காங்க. இல்லைன்னா இவங்களுக்கு எப்படி தெரியும்? எப்படி இத்தனை விஷயங்களை நேரில் பார்த்த மாதிரி வந்து சொல்கிறாங்க? அப்போது அவங்க நேரில் அல்லது கூடவே இருந்திருக்காங்கன்னு அர்த்தம். ஏதோ ஒரு கட்டத்தில் அவங்க இவங்களை கழட்டி விட்டுட்டாங்க. அதனுடைய விளைவு வெறுத்து போய் அல்லது விரக்தி அடைந்து எல்லார் மீதும் வந்து அவங்க குற்றம் சாட்டுறாங்க. இதை நம்ம அப்படித்தான் வந்து எடுத்துக்கணும். அதில் குறிப்பாக தனுஷ் மீனா வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு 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 தீயை வந்து கொளுத்தி போட்டிருக்காங்க. அது உண்மையிலேயே வந்து கேட்க ரொம்ப வினோதமாக இருந்தது, அதிர்ச்சியாக இருந்தது அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் இப்படியெல்லாம் இருக்குமா, இது நடக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியே இல்லாமல் இல்லை. காரணம், மீனாங்கிறவங்க வந்து என்னென்னா, மீனா, ரோஜா இவங்கெல்லாம் ஒரு செட்டு. அதன் பிறகு தான் த்ரிஷா, நயன்தாரா, அதுக்கப்புறமா வந்து இப்போ இருக்கிற நடிகைகள் எல்லாம் வந்துட்டாங்க. ஸோ 2 தலைமுறைக்கு முந்தைய நடிகை அவங்க. தனுஷை விட கிட்டத்தட்ட வயசு கூடவும் கூட அவங்களுக்கு அதிகமாக கூட இருக்கலாம். அவங்கள வந்து தனுஷ் கூட வந்து சேர்த்து வச்சு இவங்க சொல்கிறது வந்து உண்மையிலேயே நம்பவும் முடியல, நம்பாமல் இருக்க முடியல. ஏன்னா என்ன வேணால் நடக்கலான்னு வேறு சொல்கிறாங்க இல்லையா? இந்த பக்கம் பார்த்தா தனுஷோட திருமண வாழ்க்கை, அவர் மீதான குற்றச்சாட்டுகள், இதெல்லாமே நிறைய இங்கே பொது வெளியில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படியான சூழலில் இந்த தனுஷ் மீனா மேட்டரை வந்து அவங்க சொன்னது பல பேரால் வந்து நம்ப முடியல. சில பேர் இப்படியும் இருக்குமோ அப்படின்னு ஒரு கேள்வியோடு தான் வந்து அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
சார், அது மட்டும் இல்லாமல் தனுஷும் கார்த்திக் குமாரும் வந்து அந்த ரூமில் இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்க அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காங்க.
அதுதான் சொல்கிறேன், இதெல்லாம் அப்போ அந்த நேரத்தில் வந்து இவங்க எங்கே இருந்தாங்க? அங்கேயே தான் இருந்திருக்காங்க. இந்த சுசித்ரா எங்கே போயிட்டாங்க அப்போது? அவங்க கண்ணெதிரில் அல்லது அவங்களும் ஒரு பாட்டு ஒரு ஒரு அதற்கும் உடந்தையாக தானே அந்த இடத்துல இருந்திருக்காங்க அவங்க. ஸோ அவங்க அப்போது அதை தட்டி கேட்கணும், அல்லது அப்போ அதை தடுத்து இருக்காமல் இப்போ வந்து இங்கே குற்றம் சொல்கிறதுல என்ன இருக்குது?
சார், அது மட்டும் இல்லாமல் கமலஹாசன் வந்து ஒரு கிழவன் அப்படின்ற மாதிரிலாம் கூட விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அந்த பிக் பாஸ் ப்ரோக்ராமையும் அவங்க விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆக்சுவலாக சுசித்ராவுக்கு இன்னொரு வெளிச்சம் கிடைச்சதே வந்து அந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில் தான். ஆனால் அந்த பிக் பாஸ்லேயே வந்து அவங்க எந்தளவு அவங்க நடத்தை எவ்வளோ மோசமாக இருந்ததுங்கிறத வந்து அதில் பார்க்க முடிஞ்சது. நடத்தை ஐ மீன் அவங்களுடைய அந்த பிஹேவியர், அவங்களுடைய அந்த குணம் என்னங்கிறதெல்லாம் வந்து அந்த பிக் பாஸில் தெரிஞ்சிக்க முடிஞ்சது. அதில் அவங்க பாதியிலே வந்து அவங்கள வெளியேற்றிட்டாங்க. காரணம் வந்து அவங்க அந்த நிகழ்ச்சியில் வந்து சரியான அதை முழுமையாக வந்து அவங்களால் அதில் பங்கேற்க முடியல. இன்னொன்று அவங்களுக்கும் கமலுக்கும் கூட வந்து ஒரு சரியான வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் தான் அந்த நிகழ்ச்சி போச்சு. அதனால் கமல்ஹாசன் வந்து அவங்க குற்றம் சொல்கிறாங்க. கமல்ஹாசன் வயசானவர் கிழவன் அப்படின்னு இவங்க சொல்லி தெரிய வேண்டிய அவசியம்லாம் ஒன்றும் கிடையாது. கமல்ஹாசன் வயசானவர் தான். ஆனால் வயசான அந்த காலகட்டத்திலும் கமல்ஹாசன் எவ்வளோ பிஸியாக இருக்கார், எவ்வளோ படம் நடிக்கிறாரு, எத்தனை நிகழ்ச்சிகள் பண்ணுறாரு, இதெல்லாம் வந்து எல்லாராலையும் செஞ்சிட முடியாது. அதனால் சுசித்ராவோட இந்த குற்றச்சாட்டு வந்து அபத்தமானது, ரொம்ப தவறானது. அவர் பெரிய லெஜண்ட். கமல்ஹாசன் என்பவர் இந்த தமிழ் சினிமாவின் ஒரு மிகச்சிறந்த நடிகர், மிகப்பெரிய ஒரு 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 லெஜண்ட் அவர். அவரை வந்து இந்த மாதிரி வாய்க்கு வந்த மாதிரி பேசுகிறதெல்லாம் மிக தவறு. அது
அதே மாதிரி இந்த சுஜி லீக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஒரு டைமில் வந்து ரொம்ப பூதாகரமாக வெடிச்சது. அது வந்து நான் பண்ணலை அப்படின்ற மாதிரியும் உங்க சொல்லியிருக்காங்களே, இந்த நிகழ்வு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லைண்ணா, அது வந்து அவங்களோட ஐடியிலேருந்து தான் இந்த படங்களெல்லாம் வெளியாச்சு. அதாவது சில குறிப்பிட்ட நடிகர்கள், நடிகைகள் இவங்களுடைய ஆபாச படங்கள், நிர்வாண படங்கள், வீடியோக்கள் இதெல்லாம் வந்து வெளியாகி அன்னைக்கு மிகப்பெரிய பரபரப்பு ஏற்படுத்துச்சு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி. அதெல்லாமே வந்து சுசித்ராவோட ஐடியிலேருந்து தான் வந்து வெளியாச்சு, அது ட்விட்டர் பக்கத்தில். இன்றைக்கி வந்து அது நான் வெளியிடல, என்னுடைய ஐடியை என்னுடைய கணவர், முன்னாள் கணவர் அவர் கேட்டு வாங்கி அதன் பிறகு வந்து இவங்க எல்லாம் ஒன்று ஒன்றா போட்டு பரபரப்பு கிளப்பிட்டாங்க, ப்ராங்க் பண்ணாங்க அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. இது வந்து எவ்வளோ பேர் ஏற்றுக்க முடியும், எவ்வளோ பேரால் ஏற்றுக்க முடியும்? ஏன்னா சுசித்ராவோட பாடி லாங்குவேஜ் அல்லது சுசித்ரா குற்றம் சொல்கிற விதம் இதையெல்லாம் பார்க்கும்போது இதை வந்து வேறு யாரோ ஒருத்தர் செஞ்சிருக்க வேண்டிய அவசியமே இல்லை, ஏன் இவங்களே செஞ்சிருக்கக்கூடாது அப்படிங்கிற கேள்வி தான் எழுது. ஏன்னா இப்போ அவங்க பேசுகிற விதம், அவங்க பேசும்போது பயன்படுத்துகிற மொழி, இதெல்லாம் பாருங்கள். இதெல்லாம் வந்து இன்னொரு ஆள் வந்து இதை செய்கிற அளவுக்காக வந்து அவங்க விட்டு வச்சுருப்பாங்க. இதை ஏன் அவங்களே செஞ்சுருக்கக்கூடாதுன்ற கேள்வி தான் எல்லாருக்குமே.
சார், சுசித்ராவுடைய முன்னாள் கணவர் கார்த்திக் குமார் அவர் கூட அதுக்கு உண்டான வீடியோ கூட ஒன்று வெளியிட்டிருந்தார்.
இவ சுசித்ரா வந்து நல்லவங்க தான், ஆனால் என்னவோ தெரியல அவங்களுக்கு ஏதோ பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிட்டாங்க இப்போ சமீப வருஷமா அப்படின்றாரு சார். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவங்க மனநிலை வந்து ஒரு ஸ்டெடியாக இல்லைங்கிறது தான் நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சது தான். அது ஏற்கனவே அந்த சுசிலீக்ஸ் அந்த டைமில் வந்து சுசித்ரா ரொம்ப பேசினாங்க. அவங்க அந்த டைம்லேயே வந்து அந்த பேச்சுக்களை கேட்ட அத்தனை பேருமே வந்து இந்த பொண்ணுக்கு வந்து ஏதோ மென்டலாக பிரச்சனை இருக்குது, தயவு செஞ்சு வந்து அதை அமைதியாக்குங்க அப்படின்னு தான் வந்து எல்லோரும் அப்போ சொல்லிக்கிட்டாங்க. அது வந்து ஒரு வகையில் உண்மையாக தான் தெரியுது. ஏன்னா அவங்க ஒரு ஸ்டெடியான மென்டல் ஹெல்த்துன்னு சொல்கிறோம்ல, அந்த மென்டல் ஹெல்த் ஸ்டெடியாக இருந்திருந்தால் இந்த மாதிரியெல்லாம் பண்ண மாட்டாங்க. அதுவும் திரைத்துறையிலே இருந்துக்கிட்டு சினிமாவிலேயே சம்பாதிச்சுட்டு சினிமாவிலேயே வந்து வாழ்க்கையை ஓட்டுற ஒருத்தர் வந்து சினிமா மீது இப்படி வந்து சேறு சகதியை வந்து அள்ளி வீச மாட்டாங்க. சக நடிகர்கள் கூட பழகினவங்க அவ்வளோ பேரையுமே வந்து வெட்ட வெளியில் அம்மனமாக்கி விடுற மாதிரியான வேலையைத்தான் சுசித்ரா இப்போ ஆரம்பத்திலே பண்ணுச்சு. இப்போயும் அதைத்தான் பண்ணுது. ஏதோ ஒரு வகையில் அதே மாதிரியான ஒரு வேலையை தான் வந்து சுசித்ரா பண்ணிக்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் நடந்தது போதும், இனிமேட்டாவது வந்து கொஞ்சம் மனநிலையை சரியாக பார்த்துக்கிட்டு அமைதியான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்ந்தாங்கன்னா அது அவங்களுக்கும் நல்லது, சினிமாவுக்கும் நல்லது. இல்லைன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் சேறு வாரி பூசிக்கிட்டே தான் இருக்கணும்.
திரு கமலஹாசன் அவர்களும் சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியில் சினிமாவை வந்து விமர்சனம் பண்ணலாம், சக நடிகர்களை விமர்சனம் பண்ணலாம், ஆனால் அது வந்து ரொம்ப ஓவராக இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரே சார்.
அது உண்மைதான். ஏன்னா ஒருத்தர் ஒருத்தர் விமர்சனம் பண்ணலாம், ஆனால் அசிங்கமாக திட்டிக்கிறது, கேவலமான வார்த்தையை பயன்படுத்துறது, இதெல்லாம் வந்து ரொம்ப மல்லாந்து பார்த்து எச்சி துப்புறதுன்றாங்களே அந்த மாதிரி தான் திரைத்துறையில் இருக்கிற அத்தனை பேருமே கமல்ஹாசனுடைய அந்த அட்வைஸை வந்து கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.